தமிழக அரசின் எச்சரிக்கை தொடர்பாக ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினரின் நிலைப்பாடு பற்றி அதன் மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான மாயவன் அன்பரசனிடம் தொலைபேசி வாயிலாக நேரடி தகவல்களை கேட்டு பெறலாம். சார் வணக்கம், சொல்லுங்க. செயல்படுத்த முடியாத கோரிக்கைகளை முன்வைத்து நீங்கள் போராடுவதாக அரசு தரப்பில் கூறப்படுகிறதே, அது பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
மாண்புமிகு நிர்வாக சீர்திருத்த அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையை நாங்கள் பார்த்தோம். அது முழுக்க முழுக்க அந்த அறிக்கை ஏற்புடையதல்ல. தவறான தகவல்களை அவர்கள் பொதுமக்களுக்கு கூறி பொதுமக்களை எங்களுக்கு எதிராக திருப்பிவிடக்கூடிய வேலையில்தான் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். 20,000 எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு இப்பொழுது 20,000 கோடி ரூபாய் தேவை என்று சொல்லுவது உண்மைக்கு புறம்பான வாதம். அது அறிக்கை. அது நாங்கள் பழைய ஓய்வூதியத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று கேட்கிறோம். பழைய ஓய்வூதியத்தை இவர்கள் அமுல்படுத்தினால் இப்போ ஒரு சல்லிக்காசு கூட அந்த அரசாங்கத்துக்கு செலவு இல்லை. அந்த பழைய ஓய்வூதியம் எப்போ அமுல்படுத்துவார்கள் என்றால் இன்னும் ஒரு 15 ஆண்டு காலம் ஆன பிறகுதான், அப்பொழுதுதான் அவங்க ஓய்வு பெறுவார்கள். அப்பொழுதுதான் அந்த அரசாங்கத்துக்கு செலவை தவிர இப்பொழுது இந்த அரசாங்கத்துக்கு செலவு இல்லை, சல்லிக்காசு கூட இல்லை. அதே போல் மாறாக எங்களிடத்தில் வசூல் பண்ணிருக்கக்கூடிய புதிய பென்ஷன் திட்டத்தில் வசூல் பண்ணிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய், அது 20,000 கோடியை விட அதிகமாக இருக்கும். அந்த கோடி ரூபாய் எல்லாம் அரசாங்கத்தினுடைய கஜானால இருக்குது. அதை சரியாக மக்களுடைய நலனுக்கு இந்த அரசாங்கம் செலவு செய்யலாம். ஆகவே மக்களை திசை திருப்புவதற்காக, எங்களை ஏமாற்றுவதற்காக அவர் தவறான தகவல்களை எல்லாம் அறிக்கையாக ஒரு அமைச்சர் சொல்லுகிறார். அது ஏற்புடையதல்ல. அதே போல் எங்களுடைய 21 மாத கால அரியர்ஸ், அமைச்சர்கள் ஊதிய உயர்வு அரியரை வாங்கியாச்சு. ஐஏஎஸ் ஆஃபீஸர் 21 மாத ஊதிய உயர்வு அரியர்ஸ் வாங்கி நிலுவைத் தொகை வாங்கிட்டாங்க. கவர்னர் வாங்கிட்டாரு, முதலமைச்சர் வாங்கிட்டாரு. இவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய தமிழக அரசு எங்களுக்கு ஏன் கொடுக்க மறுக்கிறீங்கன்னு நாங்கள் எங்களுக்கு நியாயமாக வந்து சேர வேண்டிய பணம் 1/1/2016 அன்னிலிருந்து எங்களுக்கு வரணும். அதை எங்கள் பாக்கெட்டில் வந்து சேரக்கூடிய பணத்தை நீங்கள் கொடுக்காமல் நீங்கள் அதை வைத்துக்கொள்வது சரியில்லை. அதை கூட நாங்கள் என்ன கேட்குறோம்னா, வாதத்துக்கு ஏற்றுக்கொண்டால் கூட அரசாங்கத்துக்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னால் கூட அதை ஏன் ஒரு 5 தவணையாக கொடுங்கன்னு கேட்குறோம். ஒவ்வொரு வருஷமும் 20% 20% நிலுவைத் தொகையில் ஊதிய உயர்வு நிலுவைத் தொகையில் 20% 20% கொடுன்னு கேட்க கோரிக்கை வைக்கிறோம். அப்படி அதுக்கும் நீங்கள் தயார் இல்லைன்னா எங்களுடைய நிலுவைத் தொகை அத்தனையும் எங்களுடைய பிஎஃப்ல போடுங்க, பின்னால் நாங்கள் எடுக்கிறோம், ஓய்வு பெறுகின்ற பொழுது எடுத்துக்கொள்ளலாம் கூட போடுங்க. பல வழிமுறைகள் நாங்கள் சொல்கிறோமே. இதையெல்லாம் ஏற்க மறுத்துவிட்டு ஒரே அடம், அவர்கள் நினைத்ததை நிறைவேற்ற வேண்டும். நாங்கள்லாம் வேற ஆட்கள் போலவும் இவங்க தான் மக்கள் நலனுக்காக பணியாற்றக்கூடியவர்கள் போலவும் சொல்வது தவறு. நாங்கள் இல்லைன்னா மக்கள் நலன் ஏதுங்க? மக்களுடைய நலனுக்காக பணியாற்றக்கூடியவர்கள் தான் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும். இவர்களை பிரித்து பார்க்க முடியுமா? அப்போ இவர்களுக்கு ஆசிரியருக்கும் அரசு ஊழியர்களுக்கும் செய்யக்கூடிய செலவு என்பது அது செலவு கிடையாது, அது ஒரு மக்கள் நலனுக்காக செய்யக்கூடிய ஒரு முதலீடுன்னு தான் அதை பார்க்கணும். ஆகவே மாண்பு அமைச்சர் அவர்கள் ஜெயக்குமார் அவர்கள் சொன்னது ஏற்க முடியாது, தவறானது, பொய்யான அறிக்கை, அது உண்மைக்கு புறம்பான அறிக்கை. எங்கள் மீது பொதுமக்களுக்கு கோபத்தை உண்டாக்குவதற்காக பயன்படக்கூடிய அறிக்கை அது, எங்களை ஏமாற்றக்கூடிய அறிக்கை, எங்களுடைய போராட்டத்தை நசுக்குவதற்கான அறிக்கை. 28ஆம் தேதி மதுரை உயர்நீதிமன்றத்தில் திங்கட்கிழமை வழக்கு வருது. அதுலேயும் அமைச்சர் அரசு சார்பில் வருவாங்க, நாங்களும் போகிறோம். அங்கே இந்த 2 நாளுக்குள்ள, சனி ஞாயிறு 2 நாளுக்குள்ள மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நிதியமைச்சர் அவர்களும் நிர்வாக சீர்திருத்த
திரு மாயவன், தற்பொழுது உங்களின் போராட்டம் குறித்து அரசு இந்த ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற எச்சரிக்கையும் அரசு விடுத்திருக்கிறது. உங்களின் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும், அது குறித்தும் சொல்லுங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கை 28ஆம் தேதி மறியல் போராட்டம் நடக்கும், வேலைநிறுத்த போராட்டம் திட்டமிட்டபடி நடக்கும். திங்கட்கிழமை தொடரும். அன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் எங்களுடைய வழக்கு வருது. அதில் அரசு தரப்புலையும் ஆஜராவாங்க. இதற்கு இடையில மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நிதியமைச்சர் அவர்களும் நிர்வாக சீர்திருத்தத்துறை அமைச்சர் அவர்களும் கலந்து பேசி எங்களுடைய கோரிக்கைக்கு, நாங்கள் சொன்னதனுடைய அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கைக்கு அவர்கள் விடிவு காலம் வழங்கக்கூடிய வகையிலே அரசனுடைய பதில் உயர்நீதிமன்றத்திலே வழங்குவார்கள் என்று பார்க்கிறோம். அதன் மூலம் எங்களுடைய போராட்டத்தை ஒரு முடிவுக்கு வரலாம். அவர்கள் கையில் தான் இருக்கிறத தவிர எங்கள் கையில் இல்லை. ஆகவே அடக்குமுறைகள் இதெல்லாம் ஏவி விடுறாங்க, அதை பற்றி நாங்கள் கவலைப்படலை. மாண்புமிகு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கூட அவங்க 1,70,000 பேரை டிஸ்மிஸ் பண்ணாங்க. ஆனால் அதே முதலமைச்சர் தான் எங்களை அழைத்து பேசி அவருக்கு முன்னால் எங்களை அமர வைத்து, டேபிளில் அமர வைத்து பேசி எங்களுடைய கோரிக்கையெல்லாம் ஏற்ற வரலாறு இருக்குது. ஆகவே அம்மாவினுடைய பாதையில் இந்த அரசு செல்லணும். எங்களை அழைத்து பேசி, முதலமைச்சர் அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்க.
திரு மாயவன், இங்க எழும்புற இன்னொரு கேள்வி என்னன்னா, அரசு பணிகள் பெரும்பாலும் தற்பொழுது இந்த போராட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்களின் தேர்வுகள் காலம் நெருங்க இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த போராட்டத்தால் பாதிப்புகள் ஏற்படுகிறது என்பதும் பொதுமக்களின் சார்பில் ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுகிறது. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
இதெல்லாம் பொதுமக்கள் வந்து அந்த அரசாங்கத்தை நிர்பந்தம் பண்ணணுங்க. பொதுமக்களும் பெற்றோர்களும் அந்த அரசாங்கத்தை நிர்பந்தம் பண்ணணும். ஏன் அவங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை ஏன் மறுக்கிறீங்க? அழைத்து பேசி முடிவு காணுவதற்கு ஏன் மறுக்கிறீங்க? இல்லை, அரசாங்கத்தை அவங்க வற்புறுத்தணும். எங்கள் மேலே ப்ளேம் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை. நாங்கள் மாணவர்களுக்கு வேண்டிய பாடங்களை திட்டங்களை எல்லாம் முழுமையாக நடத்தி முடிச்சுட்டு ரிவிஷனுக்கு நாங்கள் இப்போ தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆகவே பாடங்களை நடத்தாத விட்டு விட்டார்கள் என்ற குறைபாடு இல்லை. எல்லா வேலையும் செய்துட்டு தான் நாங்கள் இப்போ இறங்கியிருக்கிறோம். நினைத்தால் திங்கட்கிழமை அவங்க சொல்லட்டும் கோர்ட்டில், மறுநாள் இப்போ ஸ்ட்ரைக் இருக்காத, எங்களை அழைத்து பேசட்டும். ஏன் முதலமைச்சர் ஏன் எங்களோட பேச மாட்டாராம்மா? அவன் ஏன் அவருக்கு அடம் பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன? யார் யார் எந்தெந்த அமைச்சரையே விட்டு அறிக்கை விட்டு சொல்கிறாரு, எங்களை அழைத்து பேசி எங்கள் கூட விவாதிக்க முடியாது அவரால். இது ஜனநாயக நாடு தானே. அவர் எங்ககிட்ட பேசட்டும். அவங்க நினைச்சா திங்கட்கிழமை இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியும். அது எங்கள் கையில் இல்லை. போராட்டத்தை நீடிப்பது நாங்கள் அல்ல, அரசாங்கம் தான். அடாவடித்தனம், பிடிவாதம் இவைகள் காரணமாக போராட்டம் நீடிப்பதற்கு அவர்கள் தான் காரணம் ஒழிய நாங்கள் ஜாக்டோ ஜியோ காரணம் அல்ல.